sani bhagavan ஒரு கண்ணாடி போல, நாம் எப்படி தெரிகிறோமோ அதற்குரிய பலனை நமக்கு அவர் தருவார். சனியா தருவது கிடையாது, நம் செயல்கள் பதிய வைக்கக்கூடிய இடமாக சனி கிரகம் இருக்கிறது. நீங்க திருநள்ளாறு பாப கிரக சேர்க்கை இருந்து நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா பாவத்தினுடைய பிரதிபலனையே பெறுவீர்கள். சனியை வழிபட்டால் பலன் மாறுபடுமான்ற ஒரு கேள்வி வருது. கிடையவே கிடையாது. அவர் தன்னுடைய பலனிலிருந்து 1% கூட குறைக்க மாட்டார். ஏன்னா அவர் பெயரே தர்மராஜா. நம்ம பாவத்தை சாப்பிடுறவர் யாருன்னா அவர் தான். நம்ம போறப்பெல்லாம் நம்ம விடுற பாவத்தை அவரு சாப்பிடுறதுனால தான் அவரை எப்போதுமே கங்கை புனிதப்படுத்தி கொண்டே இருக்கிறது உச்சந்தலையில். பாவம் அதிகமாக இருப்பவர்கள் மாதம் மாதம் வரக்கூடிய பிரதோஷ காலத்தில் தன்னால் முடிந்தல்ல எல்லா விதமான விஷயத்திலையுமே உங்க சம்பளத்துல பாதியை நீங்க sivan உடைய அபிஷேகத்துக்கு கொடுத்தீங்கன்னா கூட பரவாயில்லை, அதை கொடுத்து நீங்க அபிஷேகித்தால் உங்கள் பாவங்கள் அனைத்தையும் அவர் பெற்றுக்கொண்டு இந்த ஜென்மத்தில் திருந்தணும், வாழணும், செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கோரணும்னு ஒரு மனநிலை இருக்கும் இல்லையா?
சார் வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. வணக்கம்மா.
இப்ப நீங்க வந்து பொதுவா சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தை தான் வந்து எல்லா விஷயத்துக்குமே சேர்த்து வந்து சொல்றீங்க. ஒரு முன்னேறதுக்கோ, ஒரு வீட்டுல இருக்கிற சந்தோஷத்துக்கோ, எல்லாத்துக்குமே அந்த சனிங்கிற ஒரு கிரகத்தினுடைய தாக்கம் இருந்தாதான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அதுக்கான ஒரு இம்பாக்ட் இருக்கும்னு சொல்றீங்க. இப்ப இந்த saniswaran கோவிலுக்கு வெறும்ன பெயர்ச்சி காலங்கள்ல போனா போதுமா, இல்ல எப்ப வேணா போய் வழிபடலாமா? அதற்கான வழிமுறைகள் என்ன?
பொதுவாமா sani bhagavan அப்படின்னாலே அவருக்கு பெயர் கர்மகாரகன்னு பெயர். Very simple. sani bhagavan ஒரு கண்ணாடி போல, நாம் எப்படி தெரிகிறோமோ அதற்குரிய பலனை நமக்கு அவர் தருவார். சனியா தருவது கிடையாது, நம் செயல்கள் பதிய வைக்கக்கூடிய இடமாக சனி கிரகம் இருக்கிறது. அவ்வளவுதான் மெயினான ஒரு விஷயம். அப்போ நாம நன்மையை செய்திருக்கிறோம் என்றால் கண்டிப்பா sani bhagavan குருவினுடைய பார்வை பெற்று ரொம்ப சுபத்துவமா இருப்பாரு. அவர்தான் இந்த ஜென்மத்துல புண்ணியவானாக போற்றவும் படுவார். அதுவே நாம நிறைய பாவகர்மாக்கள் செய்திருக்கிறோம் என்றால் பாவத்தை தூண்டக்கூடிய கிரகங்களுடைய தொடர்பு சனியோடு இருக்கும்.
உதாரணத்துக்கு சார்,
உதாரணமா புண்ணிய கிரகங்கள் 3 இருக்கிறது. சுக்கிரன், புதன், குரு. இவங்கெல்லாம் யாரு? புண்ணிய கிரகங்கள். பாப கிரகங்கள் இருக்கிறது. செவ்வாய், சனி, ராகு, கேது, தேய்பிறை சந்திரன். இவங்கெல்லாம் யாரு? பாவ கிரகங்கள். இந்த பாவ கிரகங்களுடைய தொடர்பு சனி பகவானுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம நிறைய பாவம் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம்.
சுக்கிரன் புதன் குரு என்ற சுபகிரக தொடர்பு இணைவோ பார்வையோ இருந்துச்சுன்னா பார்வைக்கு தான் என்னை பொறுத்தல பலன் அதிகம். நம்ம வந்து நிறைய நல்ல புண்ணியங்கள் பண்ணியிருக்கோன்றது அர்த்தம். அப்போ நீங்க திருநள்ளாறு பாபகிரக சேர்க்கை இருந்து நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா பாவத்தினுடைய பிரதிபலனையே பெறுவீர்கள். நல்ல கிரக சேர்க்கை இருக்கின்ற பட்சத்தில் நீங்க திருநள்ளாறு போறீங்கன்னா அந்த பலனை 1000 மடங்கு அதிகமாகவும் பெறுவீர்கள். இப்ப இந்த இடத்துல நிறைய பேருக்கு சனியை வழிபட்டால் பலன் மாறுபடுமான்ற ஒரு கேள்வி வருது.
நிச்சயமா
கிடையவே கிடையாது. அவர் தன்னுடைய பலனிலிருந்து 1% கூட குறைக்க மாட்டார். ஏன்னா அவர் பெயரே வந்து தர்மராஜா அப்படின்னு பெயர். ஒருவன் பாவம் செய்தால் அந்த பலனை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதில் அவர் மிக பெரிய பலசாலி. ஆகையினால் இந்த பாவகிரக இணைவு இருந்து நீங்க திருநள்ளாறு போனீங்கன்னா கண்டிப்பாக அடிதான். அப்போ இந்த இடத்துல ஒரு சிபாரிசோட நம்ம போறோம்னா திருநள்ளாறுல தப்பிச்சுக்கலாம். புரியுதுங்களா? அப்போ சனி பகவான நாம வந்து சாந்தி பண்ணணும். அப்படி சாந்தி பண்ணணும்னா ஒருவருடைய உதவி தேவை. யாருடைய உதவி தேவைன்னா சனி பகவான் மதிக்கக்கூடியவர்களுடைய உதவி தேவை. இந்த சொல்ல சனி பகவான் கேட்பார், இவர் சொன்னா அந்த பலனை மாற்றுவார் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி தன்மை இருப்பவர் யார் என்றால் குரு பகவான் தான். அப்போ இந்த இடத்துல குரு பகவான் வந்து சனி சொல்லை அனைத்தையுமே கண்டிப்பா சனி பகவான் குரு சொல்ல தட்ட மாட்டாருன்றதுனால தான் பூச நட்சத்திரம் என்பது சனியுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துலதான் குரு உச்சம் அடைஞ்சிருப்பார். அப்ப என்னன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் குருவை உச்சமடைய வைத்ததன் ரகசியம் என்னன்னா, குருவினுடைய புண்ணிய பலன் இருந்துச்சுன்னா சனி பகவான் என்ன பண்ண மாட்டார்னா தொந்தரவு செய்ய மாட்டார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு பாப கிரகங்கள் போன ஜென்மத்துல பண்ணதுல நிறைய வந்துடுச்சு. ஆனா நம்ம என்ன செய்யணும், புண்ணிய பலனை செஞ்சுட்டு நம்ம கரெக்டா போயிட்டு சனி பகவானை வழிபடணும், திருநள்ளாறு போகணும். அப்போ சனியுடைய தன்மை குறையணும்னாலே இங்க என்ன செய்யணும், புண்ணியம் செய்யணும். அப்போ குருவுடைய இலக்கணமாக இருப்பது என்ன? அப்ப போன ஜென்மத்துல பண்ண பாவத்தை யாரு எடுத்துப்பா அப்படின்னா சிவபெருமான் எடுத்துப்பார். யார் எடுத்துப்பார்? சிவபெருமான் எடுத்துப்பார். இப்ப சிவபெருமான் நம்மளுடைய பாவத்தை எல்லாத்தையுமே எடுத்துப்பாருன்றதினுடைய அடையாளம் தான் தேவர்கள் செய்த தவறினால் ஏற்பட்ட விளைவு பாற்கடலை கடைந்தது. ஏன்னா எல்லா நல்ல விஷயமும் பாற்கடலுக்குள்ள போயிடுச்சு, அதை கடைந்து எடுக்கணும்.
போயிடுது. ஆமா.
எடுத்த பொழுது பாவம் செஞ்சதுனால முதல்ல வந்தது விஷம்.
ம்.
விஷத்தோட விஷமா அசுரர்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு அது ஒண்ணும் பண்ணல. ஆனா தேவர்களுக்கு அது கட்டுப்படி ஆகல.
அவர்கள் பயந்து நடுங்கினார்கள். அதை எடுத்து உண்டது யார் என்றால் சிவபெருமான். ஏன்னா சிவபெருமான் தேவருக்கும் அசுரருக்கும் பொதுவானவர். அவர் சூரியன். அதனாலதான் அவர் எந்த கிரகத்தோடையும் வரல, பாவ கிரகத்துக்கும் வரல, புண்ணிய கிரகத்துக்கும் வரல, அவர் நடுநிலை கிரகம்.
புண்ணிய கிரகத்துக்கும் வரல. ஓகே, ஜட்ஜ் மாதிரி அவரு.
அதனாலதான் அதுல நான் சொல்லல. எஸ். அப்ப என்னன்னா அந்த விஷத்தை யார் எடுத்து உண்டுக்கிறாங்க? சிவபெருமான் சாப்பிடுறார். அப்போ நம்ம பாவத்தை சாப்பிடுறவர் யாருன்னா அவர் தான். நம்ம போறப்பெல்லாம் நம்ம விடுற பாவத்தை அவரு சாப்பிடுறதுனால தான் அவரை எப்போதுமே கங்கை புனிதப்படுத்தி கொண்டே இருக்கிறது உச்சந்தலையில்.
தலையில அதனாலதான் தண்ணி வந்துகிட்டே இருக்கு.
அதனாலதான். ஆமா, அதனாலதான். ஏன்னா நம்ம ஒவ்வொரு முறை அர்ச்சனை பண்றப்பையும் நம்ம பாவத்தை அவர் எடுத்துக்கிறார். அதனால அவர் தோஷம் அடைகிறார். தோஷம் அடைகிறதுனால கங்கை ஒவ்வொரு முறை சொட்டியும் அந்த பாவத்தை விளக்குகிறது. அதனுடைய ஐதீகம். இப்ப சிவபெருமானை அபிஷேக பிரியன் என்று சொல்வோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பூமியில வந்து ஒரு சில பொருளுக்கு தோஷம் இல்லைன்னு சொல்லப்படுது. பாலுக்கு தோஷம் இல்லை, ஸ்வர்ணத்துக்கு தோஷம் இல்லை, வில்வத்துக்கு தோஷம் இல்லை, அதே போல வந்து பாத்தீங்கன்னா தேனுக்கு தோஷம் கிடையாது, விபூதிக்கு தோஷம் கிடையாது. இதை அத்தனையுமே அங்க அபிஷேகமா பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அவர் தோஷம் அடைஞ்சிடுறதுனால இதை அவருக்கு நிறைய பண்ணும் பொழுது அவருக்கு வந்து அந்த தோஷம் பாவத்தை எல்லாம் விலக்கி தன்னை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு அபிஷேகத்தால் கிடைக்கின்றது. தோஷமற்ற பொருளால் தோஷமுடைய ஒன்றை நீக்குகின்ற பொழுது, புதுப்பிக்குகின்ற பொழுது. அதனாலதான் சிவபெருமானை அபிஷேக பிரியன் அப்படின்னு சொல்றோம். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நமக்கு பாவம் நிறைய இருக்குன்னா சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு உதவி செய்யணும். சிவபெருமானுடைய அபிஷேக காலத்திலேயே மிக சிறந்த தோஷத்தை நிவாரணம் செய்வது பிரதோஷம், பிரதோஷ காலம்.
பிரதோஷ காலகட்டம்
அதுல வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறத நம்ம கண் கூட பார்த்திருப்போம்.
நிறைய விதமான அபிஷேகங்களை பார்க்க முடியும்.
அப்ப என்னன்னா பாவம் அதிகமாக இருப்பவர்கள் மாதம் மாதம் வரக்கூடிய பிரதோஷ காலத்தில் தன்னால் முடிந்தல்ல எல்லா விதமான விஷயத்திலையுமே உங்க சம்பளத்துல பாதியை நீங்க சிவனுடைய அபிஷேகத்துக்கு கொடுத்தீங்கன்னா கூட பரவாயில்லை, அதை கொடுத்து நீங்க அபிஷேகித்தால் உங்கள் பாவங்கள் அனைத்தையும் அவர் பெற்றுக்கொண்டு இந்த ஜென்மத்தில் திருந்தணும், வாழணும், செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கோரணும்னு ஒரு மனநிலை இருக்கும் இல்லையா, அந்த மனநிலை உள்ளவருக்கு நன்மை கிடைக்கும். நான் மாற மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், இப்பவும் பாவம் பண்ணுவேன், சிவபெருமானுக்கு 2 லிட்டர் பால் கொடுத்துட்டா போதும்னு நினைச்சீங்கன்னா இன்னும் பிரச்சனை அதிகமா தான் ஆகும். புரியுதுங்களா? ஆகையினால் சனியுடைய தோஷம் நீங்குவதற்கு உரிய காலம் என்னன்னா பிரதோஷ காலமே. ஏன்னா விஷம் என்பது நீல நிறம், சனிக்கு நீலன் என்ற ஒரு பெயர் உண்டு.
ஆமாம்.
அதை அடக்கியவர் யார் என்றால் சிவபெருமான் தான். அப்ப இந்த இடத்துல கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா.
ஏன்னா அவரோட கலரே ப்ளூ கலரா தான் சொல்லுவாங்க ஸ்டோன்ஸ்ல கூட.
அப்ப என்னன்னா இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, திருநள்ளாறு நீங்க போகணும்னா எப்ப போகலாம்? சனிக்கிழமையும் பூச நட்சத்திரமும் இணைந்திருக்கும் பொழுது போனா எல்லா கிரக சேர்க்கை உள்ளவர்களும் தப்பிச்சிட்டீங்க. மற்ற சனிக்கிழமை கரெக்டா நான் போகணும், சனிக்கிழமை தான் நான் கரெக்ட் போனா கரெக்டா இருக்கணும்னு நீங்க மத்தவங்க சொல்றதை கேட்டு போனீங்கன்னா உங்க விதியில் என்ன எழுதியிருக்கிறதோ அது பலமாக திருப்பி அடிக்கப்படும்.
அதனால சனி பகவானை வழிபட பூச நட்சத்திரம் சிறந்தது, வியாழக்கிழமை சிறந்தது. அவருடைய நாள் அவருடைய நட்சத்திரத்தில் நீங்க புண்ணியம் செஞ்சிருந்தா மட்டும்தான் போகணும். பாவகிரக இணைவிருந்து நீங்க போகக்கூடாது. ஒருவேளை இருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா, உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய sivan கோயில்ல பிரதோஷ வழிபாட்டுல அபிஷேக பொருளை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா சனி தோஷம் விலகும். இல்லைன்னா சனி பகவான் பிடித்த பிடியை விட மாட்டார். இவருடைய சிபாரிசுகளினால் கண்டிப்பா சனி தாக்கத்தை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமாக. ஏன்னா எப்படி வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணா நம்மளுடைய பிரச்சனையில இருந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வெளியே வரமோ, நிறைய பேருக்கு இருந்த சந்தேகம் சனி பகவான் கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டா அவருடைய தாக்கம் கம்மி ஆயிடும்.
ஒரு சின்ன விஷயம் சொல்றேமா, இப்போ ஒருத்தர் ரொம்ப கோபமா இருக்காருன்னா அவர் தலையில ரெண்டு குடம் தண்ணியை மொண்டு ஊத்துனா அவர் சாந்தமாயிடுவார், தெரியுமா? ஒரு மனிதன் ரொம்ப டென்ஷனா இருக்கிறாருன்னா ஒரு 20 நிமிஷம் குளிச்சுட்டு வந்தா அவர் நார்மல் ஆயிடுவார். கோபமா இருந்தா உடனே நம்ம ஒரு டம்ளர் தண்ணி கொடுப்போம், ஏன்னா அது தனியும்னு.
தனியும். ஆமா.
சரியா? அப்ப என்னன்னா நம்மளுடைய கர்மத்தினுடைய அந்த அனல் இறைவன் வந்து எடுத்துக்கிறார். கொடுத்து அவரை சாந்தப்படுத்துறதுக்கு தான் அபிஷேகம். சோ கடன், நோய் அத்தனையும் தீர அபிஷேகம் மிக முக்கியம். அதன் அடிப்படையில் வந்ததுதான் பால் குடம் எடுக்கிறது, பால் காவடி எடுக்கிறது, புரியுதுங்களா?
புரிஞ்சது புரிஞ்சது.
கங்கையில போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து நீராட்டுறது எல்லாம் இதனுடைய அர்த்தம் தான்.
இதுல இன்னொரு ஒரு சந்தேகம் என்னன்னா, சனி பகவான் கோவில்ல நேரா நின்னு பார்க்க கூடாது, சைட்ல தான் நின்னு வந்து தரிசனம் பண்ணணும். நேருக்கு நேர் இப்ப சிவாலயமோ பிள்ளையாரோ அம்மாவை தாயாரை பாக்குறோம்னாலும் நேர்ல நின்னு நம்ம வழிபட்டுக்கலாம். இது உண்மையா? உண்மைனா எப்படி வழிபடணும்?
அதாவதுமா, நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படி நமக்கு சனி பகவான், புரியுதுங்களா? நம்ம நல்லதே செய்யணும்னு நினைக்கிறோம்னா சனி பகவானை நேருக்கு நேர் வழிபடலாம்.
ஓகே.
மனிதனுடைய மனம் அப்படி இல்லை. ஆகையினால சனி பகவானை சாய்வாக கும்பிடுறதுதான் சரியானதாக இருக்கும்.
சோ சைட்ல நின்னே அப்படியே லைட்டா பார்த்துட்டா போறோம்.
அதுதான் சரியானது.
ஓகே. சோ சனீஸ்வர தீர்த்தத்துக்கு யார் போலாம், அந்த தலத்துக்கு போறதுனால எந்த கிழமைகள்ல எந்த நட்சத்திரத்தோட போனா கொஞ்சம் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அழகான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க சார். அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கிறோம்.
நிச்சயமாமா.
நன்றி சார்.
வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.